வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராம் வந்து பத்மாவும் பார்வதியும் செய்தது தப்பு. மாயா சீனுவுக்கு விவாகரத்து பத்திரம் இவங்க போலியாக ரெடி பண்ணியிருக்காங்க வக்கீலை வச்சு, இது நம்மளுக்கு தெரியாமல் இந்த பித்தலாட்டத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. சாட்டை எடுத்து நம்ம பத்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க. சிவா வந்து பார்க்குறாங்க, என்னடியே அக்கா மட்டும் அடி வாங்குற அண்ணன்ட்ட நீ வந்து சும்மா இருக்கிறியா, உனக்கிட்டு உனக்கும் ஈக்குவல் பங்கு இருக்கும், நீனும் அக்கா கூட சேர்ந்து இந்த தப்பை செய்தவ தானே, மாயா வாழ்க்கையில ஏன்டி இப்படி விளையாட பார்க்குற அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா வந்து விடலைங்க. நம்ம பார்வதி கதையை வந்து வெளுத்தெடுத்து சாட்டை வச்சு நொறுக்கி தள்ளிறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இனியாவது திருந்துங்க அப்படின்னு வந்து நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் வந்து வார்னிங் வந்து கொடுக்குறாங்க ரகுராம். அதோட பார்த்தோன்னா இதை இப்படியே விட முடியாது, மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து நம்ம பத்மாவையும் பார்வதியும் மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. நம்ம ரகுராமுக்கு வந்து உண்மை தெரிய வருது. பத்மாவும் பார்வதியும் போலியாக வந்து மாயா சீனுவுக்கு விவாகரத்து பத்திரம்னு ரெடி பண்ணது போலியான பத்திரம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அன்பாக தான் இருக்காங்க, மாயா சீனு ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம வெளியே வந்த உடனே முத வேலையாக நம்ம இதை தான் வந்து கேட்கணும் அப்படின்னு வந்து வீட்டுக்கு வந்ததும் கேட்குறாங்க. இந்த பாரு பத்மா, உனக்கு வந்து மாயா சீனோட விவாகரத்து பத்திரம் நீ எப்படி கையில் கிடச்சி அப்படின்னு வந்து கேட்க நேரம், அண்ணே இவங்க ரெண்டு பேரும் அது வந்து கோர்ட்டுக்கு வக்கீலில் பார்த்து ரெடி பண்ணாங்க, ஆனால் நான் வந்து எப்படி எவ்வளோ சீக்கிரமாக வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல. அது பிறகு மாயா சீனுவை வந்து விவாகரத்து வாங்கலை, நாங்கள் வந்து வக்கீல்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த உன் பையனோட வாழ்க்கையை பத்மா நீ இப்படி அழிக்கணும்னு நீ வந்து ஸ்கெட்சு போட்டிருக்கல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கிட்டு, ஏன் உனக்கு வந்து குளிர் விட்டு போச்சா, இப்போவே அதுக்கான தண்டனை தாரேன் அப்படின்னு வந்து சாட்டை எடுத்து அடி அடி அடினி வந்து விளாசுறாங்க. மச்சான் நீங்கள் சரியாக தான் செய்திருக்கீங்க, என் பொண்டாட்டியை அடிக்க வேண்டியதா மச்சான், மாயா வாழ்க்கையில எப்படி இவ விளையாட பார்த்துருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க மணி. அதோட பார்த்தோன்னா நீ வந்து தப்பு செஞ்சிருக்க பத்மா, அதுக்காக தான் இது அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சிவா, அண்ணே என்னட்ட தாங்கண்ணே பார்வதிக்குள்ள அடியை நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து சாட்டையை வாங்கி பார்வதியை வெளுத்து தோலை உரிச்சு தொங்க போட்டுறாங்க. அடி தாங்காம அலறி துடிக்கிறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். அதே கணம் பார்த்தோன்னா இப்போ ரெண்டு பேரும் நம்ம மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதோட பத்மா பார்வதி ரெண்டு பேருமே நம்ம மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து. ஆனால் நம்ம பத்மா பார்வதி திருந்தின பாடு இல்லை, அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன் என்னை வந்து நீ அடித்தவ தானே, என்னை அடித்த உன்னை எப்படி நீ மருமகளாக நான் ஏற்றுக்கிடுவேன், நான் ஏற்றுக்கவே மாட்டேன், சாரு இல்லாட்டினா என்ன, வேற யாரும் வராமலா போறவ கண்டிப்பா வருவாங்க. ஆனா நீ எந்த காலத்துலயும் நீ எனக்கு மருமகளா ஆக முடியாதடி அப்படின்னு வந்து பத்மா இன்னும் வந்து திருந்தாம பல கடுப்போடி தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ரகுராம் கிட்ட வந்து நம்ம ஜானகி அம்மா சொல்றாங்க, இந்த பாருங்க சாரு வந்து என் கனவுல வந்தா அவ ஆத்மா சாந்தி அடையாம சுத்திட்டு இருக்குங்க, அவ ஆத்மா சாந்தி அடையணும், அதுக்குள்ள பரிகார பூஜையை பெரியப்பாட்ட சொல்லி செய்ய சொல்லுவீங்களா பெரியம்மா அப்படின்னு வந்து கேட்டாங்க. கண்டிப்பா இந்த பரிகார பூஜையை செய்யணும், சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் சரி செய்வோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. நம்ம ரகுராம் வந்து ஜோசியரை வர வச்சு அந்த அதுக்குள்ள பரிகார பூஜை என்ன, ஆத்ம சாந்திக்குள்ள பரிகார பூஜையை வந்து செய்யறதுக்கான ஏற்பாடுகளை ரகுராம் வீட்டுல நாளைக்கே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஜோசியர் சொல்ல அதுக்கான ஏற்பாடுகள் தடபுடலா வந்து நடந்துட்டு இருக்கு. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி பயங்கரமான ஆளு. இப்ப வந்து ரகுராம் வந்து எந்த கேவலமும் இல்லாம வந்து கொலை பழியெல்லாம் நீங்கி வந்து அவன் தைரியமா சுத்திட்டு திரியான், இப்படி இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும்னே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து நியூஸ் கிடைக்குது. ரகுராம் வீட்டுல வந்து ஜ நம்ம சாருக்கு வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு பரிகார பூஜையை பண்ணுறாங்க அப்படின்னு உள்ள நியூஸ் கிடைக்குது. அதை கேட்ட உடனே அப்படியே வந்து இது ஒரு லட்டு கணங்கா ஆகா இந்த விஷயம் கிடைச்சிருக்கு. அப்போ ஆ நம்ம சாருவோட ஆத்மா சாந்தி அடையாம வந்து எதையோ பண்ணியிருக்கு ரகுராம் வீட்டுல, அதனால தானே இப்படி வந்து சொல்றாங்க. அதுக்காக இப்ப என்ன பண்ணலாம், நம்ம ஐயரை வச்சு சாருவோட ஆத்மா என்னைக்குமே சாந்தி ஆகக்கூடாது, அது வந்து ரகுராமுக்கு எதிராக வந்து திசை திரும்பணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டுன்னா பண்ணுவோம் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்றாங்க. புவனா இது நல்ல யோசனையா இருக்கு, இதே இப்பவே பண்ணலாம், நம்ம ரகுராம வந்து பழி வாங்குறதுக்கு சாருக்கு ஆத்மா வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷம்தான், ரகுராம அழிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட வந்து ரகுராம் வந்து ரகுராம் வீட்டுல வந்து சாருவோட ஆத்ம சாந்திக்கு பரிகாரம் நடக்கக்கூடிய அதே நேரம் வந்து நம்ம புவனேஸ்வரி பசுபதி வீட்டுல வந்து சாந்தி அடையக்கூடாது ஆத்மா, ரகுராமுக்கு எதிராக வந்து கோபத்தோட வந்து கிளம்பணும், ரகுராம் வீட்டுல யாரையும் நிம்மதியா இருக்க விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டி அதுக்கான பூஜைகளை வந்து நடத்துறாங்கங்க. ஆனா நம்ம ரகுராம் வந்து எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு வந்து நினைச்சாலும் இந்த புவனேஸ்வரி இல்லை, எப்படி பார்த்தாலும் நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை தான் இந்த ஜானகி வாழ்ந்துட்டு இருக்கா, அதெல்லாம் சரிப்படாது, ஜானகி என் கண்ணு முன்னாடியே அழிஞ்சு சுக்கு நூறா போனோம், அதுக்கு என்ன வேலை உண்டோ அதெல்லாம் பண்ணணும், அதுக்காக தான் இந்த பரிகார பூஜை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சார்வின் ஆத்மாவை வச்சு நம்ம ரகுராமை வந்து தீர்த்து கட்டணும், அதுக்கு என்ன ஏற்பாடு உண்டோ அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இனி இருக்க அடுத்த வேட்டு ஜானகி இதோடு இந்த கதை முடியலை, இனிதான் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து நினைக்கிறாங்கங்க.